வணக்கம் மக்களே, இந்திய அணியில 3 வீரர்களுக்கு இன்ஜுரி ஆயிருக்கு. அதனால 3 வீரர்களை பேக்கப் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பிசிசிஐ. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சாம்பியன்ஸ் டிராபி தொடரோட இறுதிப் போட்டி நடக்க உள்ள நிலையில இந்திய அணியோட நட்சத்திர வீரர் virat kohli காயம் அடைஞ்சிருக்காரு. பயிற்சியின் போது வேகப்பந்து வீச்சாளர் வீசின பந்து அவரோட முழங்காலுக்கு பக்கத்துல பட்டதுனால உடனடியா virat kohli மருத்துவ உதவியை நாடியிருக்காரு. இதனால அவரோட கால்ல பேண்டேஜ் போடப்பட்டு பயிற்சி நிறுத்தப்பட்டிருக்கு. ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரோட இறுதி போட்டியில இந்தியா நியூசிலாந்து அணிகள் விளையாட போறாங்க. துபாய் மைதானத்துல நடக்க உள்ள இந்த போட்டிக்காக இந்திய அணி வீரர்கள் தீவிரமா பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. துபாய் மைதானத்தோட பிச் எளிதா தேய்மானம் அடைஞ்சு ஸ்லோ பிச்சா மாறும். இதனால பேட்ஸ்மேன்கள் கொஞ்ச நேரம் பிச்ல நின்னு நேரம் செலவிட்டா மட்டுமே அவங்களால ரன் சேர்க்க முடியும். குறிப்பா பவுண்டரி 6 அடிக்கிறத விடவும் அதிகமா ஓடியே ரன் சேர்க்கணும். இதனால இறுதி போட்டியில இந்திய அணியோட துருப்பு சீட்டா virat kohli பார்க்கப்படுறாரு. ஏற்கனவே பாகிஸ்தான் மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிராக இப்படியான ஆட்டத்தை தான் virat kohli வெளிப்படுத்தி இருந்தாரு. இதுவரைக்கும் துபாய் மண்ணில் ஆடிய 4 போட்டிகள்ல ஒரு சதம் ஒரு அரை சதம் உட்பட 217 ரன்களை virat kohli விளாசிருக்காரு. இறுதி போட்டியிலையும் சிறப்பாக விளையாடி virat kohli கோல்டன் பேட்டை கைப்பற்றுவாரு அப்படின்னு ரசிகர்கள் நம்பிக்கையோட காத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடைபெற்ற பேட்டிங் பயிற்சியில virat kohli க்கு காயம் ஏற்பட்டுள்ளதா தகவல் கிடைச்சிருக்கு. நியூசிலாந்து அணியோட வேகப்பந்து வீச்சாளர்களை சமாளிச்சு விளையாடுறதுக்காக virat kohli வேகப்பந்து வீச்சாளர்களை எதிர்கொண்டு பேட்டிங் பயிற்சியில ஈடுபட்டு இருந்திருக்காரு. அப்போ வேகப்பந்து வீச்சாளர் ஒருத்தர் வீசின பந்து virat kohli யோட முழங்கால்ல பட்டு காயம் ஏற்பட்டுருச்சு. இதனால உடனடியா virat kohli மருத்துவரோட உதவியை நாடியிருக்காரு. மருத்துவர்கள் உடனடியா காயமடைஞ்ச இடத்துல ஸ்ப்ரே அடிச்சு பேண்டேஜ் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா உடனடியா virat kohli யோட பேட்டிங் பயிற்சியை நிறுத்தியிருக்காரு கௌதம் கம்பீர். இந்த காயத்துக்கு அப்புறமா சக வீரர்களோட பயிற்சியை பார்த்துக்கிட்டே virat kohli ஹோட்டலுக்கு திரும்பியிருக்காரு. இருந்தாலும் ஃபைனல் ஆட்டத்துல virat kohli யோட காயம் எந்த சிக்கலையும் உருவாக்கிடக் கூடாது அப்படின்னும் அவரோட ரசிகர்கள் விவாதிச்சுட்டு வராங்க. ஏன்னா கடந்த சில போட்டிகளாகவே virat kohli ஃபீல்டிங் பண்ணும்போது அதிக நேரம் ஓய்வறைக்கு போயிட்டு திரும்பி வந்துட்டு இருக்காரு. இதனால இந்த காயம் அவரோட ஆட்டத்தை பாதிக்க கூடாது அப்படின்னு ரசிகர்கள் இப்போ இருந்தே புலம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்காக எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு ஜெய்ஸ்வால துபாய் வர வச்சிருக்காங்க பிசிசிஐ. அதே மாதிரி hardik pandyaவுக்குமே ஆஸ்திரேலியாவுடனான அரையிறுதி போட்டியில தசைப்பிடிப்பு ஏற்பட்டு இருந்துச்சு. அதனால அவருக்கு பேக்கப் வீரரா அதிரடி ஆட்டக்காரர் சிவம் தூபேவையும் ஹர்ஷித் ராணாவுக்கு பதிலா சிராஜையும் இப்போ பேக்கப்க்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க பிசிசிஐ. இறுதி போட்டியில என்ன வேணா நடக்கலாம், அதனால பேக்கப் வீரர்களா 3 ஸ்ட்ராங்கான வீரர்களை பிசிசிஐ இப்பவே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதோட அவங்கள துபாய்க்கும் வர வச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் ரிசர்வ் வீரர்களா அணியில இடம் பிடிச்சிருந்தாலும் துபாய் போகல, தேவைப்பட்டா போகலாம் அப்படின்னு இந்தியால தான் இருந்தாங்க. இப்போ தேவை இருக்கிறனால பிசிசிஐ 3 பேரையும் உடனடியா துபாய்க்கு வர வச்சுட்டாங்களாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.